Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோன்னா, சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் வந்து நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சீத்தாப்பழம் சாப்பிட்டா கேன்சர் வர்றதை தடுக்கலாமா? அது வந்து ரொம்ப முக்கியமான தகவல். இதை வந்து நீங்கள் ஃபுல் வீடியோவையும் கேளுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பழங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத உணவாக இருக்குது. நம்ம பழம் சாப்பிட்றதுனால உடல் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். பொட்டாசியமும் சோடியமும் சமநிலையில் இருக்கக்கூடிய சில பழ வகைகளில் ஒன்று தான் சீத்தாப்பழம். வெப்பமண்டல நாடுகளில் இந்த சீத்தாப்பழம் வந்து கிடைக்கக்கூடிய பழங்களில் ஒன்றாக இருக்குது. மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய பழம்தான் இந்த சீத்தாப்பழம். இதை வந்து நம்ம தினசரி சாப்பிட்டு வந்தோம்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் இந்த பதிவில். சீத்தாப்பழம் வந்து இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது. சீத்தாப்பழத்தில் உள்ள பொட்டாசியமும் சோடியமும் வந்து நம்ம இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி உடலை வந்து ஆரோக்கியமாக வைக்கிது. அதிகப்படியான மெக்னீசியம் கொண்ட உணவுகள் வந்து இதய தசைகளை ரிலாக்ஸாக வைத்திருக்க உதவுது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற முக்கியமான நோய்கள் வந்து ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த சீத்தாப்பழம் வந்து உதவி செய்யுது. சீத்தாப்பழத்தில் உள்ள நார்ச்சத்துக்கள் மற்றும் நியாசின் போன்றவை உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. சீத்தாப்பழத்தில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ரிபோஃப்ளேவின் சீத்தாப்பழத்தில் அதிகமாக இருக்குது. ஃப்ரீ ரெடிக்கல்ஸை எதிர்த்து போராடி சர்ம செல்களை சேதமடையாமல் பாதுகாக்கிறது. வயதாவதால் ஏற்படும் கண் பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க சீத்தாப்பழத்தை அடிக்கடி சாப்பிடுவது நல்லது. சீத்தாப்பழத்தில் நிறைய பிளவனாய்டுகள் இருக்கின்றன. இவை புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டவை. அதோடு சீத்தாப்பழத்தில் ஆல்கலாய்டுகள் மற்றும் அசிட்டோஜெனின் போன்றவை அதிகமாக இருக்கின்றன. சீத்தாப்பழத்தை அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் வாயிலாக புற்றுநோய் செல்களை வளர்ச்சியடையாமல் தடுக்கப்படுகிறது. இதனால் புற்றுநோய் அபாயம் வந்து 90% குறைக்கப்படுகிறது. சீத்தாப்பழத்தில் அதிக அளவில் மக்னீசியம் இருப்பதனால் நம்முடைய உடலில் உள்ள நீர் தன்மையை சமநிலைப்படுத்தி மூட்டுகளில் அமிலங்களின் சேர்க்கை ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. இதனால் சீத்தாப்பழத்தை நம் உணவுகளில் அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இது கீழ்வாதம் போன்ற நோய்களின் அறிகுறிகளில் இருந்து தடுக்க உதவுகிறது. எலும்புகளை உறுதிப்படுத்தும் கால்சியம் சீத்தாப்பழத்தில் அதிகமாக இருக்கிறது. சீத்தாப்பழத்தில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்திருக்கிறது. இது மூளையில் ஏற்படும் ரசாயன மாற்றங்களை சமநிலையில் வைத்திருக்க செய்யும். அதிகப்படியான டென்ஷன், மன அழுத்தம், மன சோர்வு போன்ற பல்வேறு நரம்பு மண்டல மற்றும் மூளை தொடர்புடைய பிரச்சனைகளை சரி செய்ய விட்டமின் பி உதவுகிறது. இது சீத்தாப்பழத்தில் அதிக அளவில் இருக்கிறது. சீத்தாப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தொற்றுக்களால் ஏற்படும் வலியையும் குறைக்க உதவுகிறது. சீத்தாப்பழத்தின் இலைகளும் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கின்றன. சருமத்தில் கொலாஜன் உற்பத்தி குறையும் போது சருமங்களில் சுருக்கங்கள் ஏற்பட்டு வயதான தோற்றத்தை உண்டாக்கும். இந்த வயதான தோற்றத்தை சரி செய்து சருமத்தை இளமையாக வைத்திருக்க சீத்தாப்பழம் உதவுகிறது. சீத்தாப்பழம் உடலில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். அதனால் சரியான அளவில் சருமத்துக்கு புரதங்களும் கிடைப்பதால் சுருக்கங்கள் ஏற்படாமல் தவிர்த்து சருமத்தை இளமையாகவும் பொலிவாகவும் வைத்திருக்கிறது. சீத்தாப்பழத்தை நாம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.